Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது மிடில் ரோவில் இருக்கிறவங்க, இவங்க பெரிய மீன் வச்சு துண்டு போட்டு கட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது பாறை மீன் இருக்குது, உருண்டை வெலை மீன், இதை தான் கட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். இதில் சுண்ணாம்பு வாழை இருக்குது, துப்பு வாழை இருக்குது, வங்கடை, சின்ன காரை, பாறை எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லா மீனுமே நல்லா இருக்குது. இது ஃபுல்லாகவே மிடில் ரோ தான் இன்றைக்கி. இது நம்ம தம்பி ஜெனின், இவங்களும் மிடில் ரோ தான். ஃபர்ஸ்ட்டில் வாவல் மீன் வச்சுருக்காங்க. சூரை, பாறை, சாலை எல்லாமே இருக்குது. சூப்பராக எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. போனீங்கன்னா பார்த்து வாங்கலாம். எந்த மீன் வாங்கினாலும் விலை பேசி வாங்கணும். சின்ன கூறு மட்டும்தான் 50 ரூபா. விலை பேசாண்டா, ஆனால் கொசுறு போட்டு கேட்கணும் சின்ன கூறு வாங்கினீங்கன்னா. சூப்பர் மீன் எல்லாம் இருக்குது இன்றைக்கி. இந்த சைடு கொஞ்சம் எங்கள் சைடெல்லாம் மழை இருக்குது. மழை இருக்கிறதுனால கொஞ்சம் காற்று, அதனால் மீன் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல் இருக்குது. அதனால் மீனெல்லாம் என்ன சொல்கிறது, நிறைய பேர் போகலை. இங்கேயுமே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. பாருங்கள், நம்ம ஜெனீஷ் தம்பி வச்சுருக்கிறாரு. இவரும் துண்டு மீன் வச்சுருக்கிறாரு. மீனை வெட்டி சுண்ணாம்பு வாழை இருக்குது, நெத்தலி எல்லாமே இருக்குது. இது அந்த ரோலேயே ஒருத்தங்க இருக்காங்க. இவங்க பேர் எனக்கு தெரியலை, ஆனால் மிடில் ரோ தான். எப்போவுமே நான் இவங்கள மிஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். ஆனால் கொஞ்சம் உள்ளாடி இருக்காங்க. எப்போவுமே துண்டு மீன் தான் வச்சிட்ருப்பாங்க. இன்றைக்கி நல்ல நெய் மீன் வச்சு வெட்டி கொடுத்துட்ருக்காங்க. பாறை மீனுமே வெட்டி வச்சிட்ருக்காங்க. விலை பேசி நம்ம வாங்கிட்டோன்னா அதுக்கப்புறம் சின்ன கூறு துண்டு போட்டு தரணுன்னாலும் துண்டு போட்டு தந்துடுவாங்க அவங்களே. பார்த்திங்களா? இது வந்து லெஃப்ட் சைடில் உள்ள ரோ. எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நிறைய மீன் இருக்குது. சில கூறு 100 ரூபாய் இருக்கும், சில கூறு தான் 50 ரூபாய். ஆனால் நெத்தலி, சாலை, அந்த சின்ன காரை குஞ்சு இதெல்லாம் 50 ரூபாய் தான். சின்ன கனவா இதெல்லாம் 50 ரூபாய் தான். இது லெஃப்ட் சைடில் முதல்ல இருக்கிறவங்க, ரெண்டு மூணு இதில் இருக்கிறவங்க தான். இந்த அம்மாவுக்கு அல்டிமேட் இவங்க சிரிப்பு தான். எப்போ போனாலும் சிரித்து பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய சுண்ணாம்பு வாழை தான் இன்றைக்கி இருக்குது. ஆனால் எல்லாமே ரொம்ப குட்டி சைஸ் இல்லை, கொஞ்சம் பெரிய சைஸ், நல்ல சைஸாக தான் இருக்குது. அயலை குஞ்சு, காரை குஞ்சு, பாறை எல்லாமே வச்சுருக்காங்க. இது அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க பாருங்கள். இவங்களும் நல்ல மீனெல்லாம் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக அந்த மிடில் ரோ, அப்படியே மிடில் ரோ இல்லை, சாரி, லெஃப்ட் சைடு ரோ. ஃபுல்லாகவே லெஃப்ட் சைடு இருக்கிறவங்க தான்.
வரிசையாக இருக்குது. வெலை மீன் இருக்குது பார்த்தீங்களா? வெலை மீனில் இன்னொரு சைஸும் உண்டு. இது நல்ல வெலை மீன். சின்ன வரை நவர மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் சைஸ் உள்ளதாக தான் இருக்குது. பார்த்து வாங்கும்படியாக இருக்குது பாருங்கள். இது ஒரு கூறு 50 ரூபாய் தான் சாலை. கொஞ்சம் நிறைய வச்சுருக்காங்க. நெத்தலியும் இது ஒரு கூறு 50 ரூபாய் தான். இது சுபின் தம்பி பக்கத்தில் இருக்கிறவங்க ஜேகே இருப்பாங்கள்ல, அந்த இது அவங்க வரல 2-3 நாளாக. அது அவங்க கூட இருக்கிறவங்க அதில் இருக்காங்க. இங்கேயும் சுண்ணாம்பு வாழை இருக்குது. துண்டு மீன், அயலை, பாறை எல்லா மீனுமே இருக்குது. கனவா நல்லதாக இருந்துச்சு. இது குட்டி கனவா. இது கூறு 50 ரூபாய் கனவா தான். அயலை, சின்ன சாலை நிறைய வச்சுருக்காங்க. சாலை 50 ரூபாய்க்கு நிறைய வச்சுருக்காங்க இன்றைக்கி. சின்ன சைஸு பாறை குஞ்சு நிறைய மீன் இருக்குது. நல்ல சைஸ் உள்ள மீனெல்லாம் இருக்குது. நம்ம வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. என்ன வேணாலும் பார்த்து வாங்கலாம் நம்ம. இதுவுமே அந்த சைடு இருக்கிறவங்க தான். சைடு ரோலையுமே 2 இதாக இருப்பாங்க. வலது சைடு இடது சைடு அப்படி இருப்பாங்க. 2 சைடுமே இருப்பாங்க. இது வலது சைடு இருக்கிறவங்க, இன்னொருத்த அம்மாவை பார்த்தோலே அவங்க இடது சைடு இருக்கவங்க. இப்படி ஒவ்வொரு சைட்லேயுமே 2 2 ரோ இருக்கும். மொத்தம் 6 ரோ. பின்னாடி 2 ரோ இருக்கும். அப்படி 8 ரோ இருக்குவாங்க. நம்ம ஒரு சுற்று சுற்றி வரப்பயே கொஞ்சம் டைம் ஆயிரும். அப்புறம் நமக்கு எந்த மீன் பிடிச்சிருக்கு, விலை எப்படி இருக்குது அப்படி பார்த்து வாங்கலாம். கிளாத்தி, பரிமுட்டி நிறைய மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். குட்டி மீனும் இருக்குது. சூறை பெரிய சூறையாக இருக்குது. இவங்கள்ட்டையும் வாவல் மீன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் மீன் கட் பண்ணுறவங்க. அவங்களுமே 9-10 பேர் இருப்பாங்க மீன் கட் பண்ணி தரதுக்கு. நம்ம வாங்கின மீனை கட் பண்ணணுன்னா அங்கே இருக்கவங்கள்ட்ட கொண்டு கொடுத்து கட் பண்ணி வாங்கி எடுத்துகிட்டு போகலாம். கிளாத்தி மீனெல்லாம் அழகாக உரித்து வாங்கிட்டு போகலாம். இப்போ எல்லோரும் வேலைக்கு போகிறதுனால நிறைய பேர் கட் பண்ணி தான் வாங்கிட்டு போவாங்க இங்கேருந்து. வஞ்சிரமும் இருக்குது சின்ன சைஸில். அயலெல்லாம் பார்த்தீங்களா, பயர் போல் தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. இவங்களும் சாலை மீன், குஞ்சு சாலையும் நெத்தலியெல்லாம் வச்சிட்ருக்காங்க.
நல்ல சாலையாக இருக்குது பார்த்தீங்களா? பேரு போல தான் இருக்குது. இந்த வெலை மீன் வேறு ஒரு சைஸ் வெலை மீன். அதில் ஒரு கருப்பு லைனெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இன்னொன்று இருக்குது, அதுவும் அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் நல்லா இருக்கும்னு தான் சொல்கிறாங்க. இந்த கருப்பாக ஒரு மீன் இருக்குது பார்த்தீங்களா? புது மீன். இப்போ 2 நாளாட்டு இந்த மீன் வந்துட்டுருக்கு. மோத மீனுன்னு சொன்னாங்க. பெரிய எக்ஸ்பென்சிவெல்லாம் இல்லை. இந்த 3 மீனுமே நான் நிற்கிறப்பயே ஒருத்தங்களுக்கு 50 ரூபான்னு தான் கொடுத்தாங்க. மோத அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மீன் மார்க்கெட்டு போன பிறகு இப்போ தான் பார்க்குறேன். நேற்றுக்கு நிறைய வந்துருந்து. இது நண்டு இருக்குது. கிளாத்தி நல்ல சைஸ் உள்ள கிளாத்தியாக இருக்குது பார்த்தீங்களா? என்ன மீன் வாங்கினாலும் நம்ம வாங்கலாம் பார்த்து எடுத்து. அங்கே போனால் சின்ன சைஸு மீன் எல்லார்ட்டையுமே அயலை இருக்குது, சாலை இருக்குது, அந்த காரை குஞ்சு, பால் காரை குஞ்சு இருக்குது. பார்த்து வாங்கும்படியாக தான் இருக்குது. பாருங்கள், நல்ல வெலை மீன். இதுதான் சூப்பரான வெலை மீன். இது பார்த்திங்களா, நடுவில் அந்த கருப்பு மாதிரி இருக்குது இல்லை, நல்லா இருக்கும். இது சின்னவரை, அயலை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது எட்வின் அண்ணா சைடில், லெஃப்ட் சைடில் கடைசியில் அந்த அத்தத்தில் இருப்பாங்க. நிறைய மீன் வச்சுருக்காங்க. அந்த சைடில் இருக்கிறது இவங்களோட ஸ்டோரேஜ் ரூம் தான். பெரிய சைஸு கிளாத்தி, வாழை மீனும் இருக்குது, சின்ன வலை மீனும் இருக்குது. வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் மீன். இப்படி தான் டப்பா டப்பாவாக கொண்டு வந்து காலையில் போனோன்னா பார்க்கலாம், இறக்குவாங்க. இப்போ தான் அந்த ஒரு வண்டியில் 5-6 டப்பா வந்துச்சு. இனி அதுலேருந்து சின்ன ட்ரேக்கு மாற்றி விற்க ஆரம்பிச்சிருவாங்க. எட்வின் அண்ணா எவ்வளோ ட்ரே வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு சைஸ் மீன் இருக்குது. அவங்க பின்னாடி இருக்கிற பேசின் அவ்வளோ பேசின் இருக்குது. எல்லாம் நல்ல மீன்கள் தான். காலையில் போய் பார்த்து வாங்கணும். காலையில் போனோன்னா 9 மணிக்கே கடை திறக்கும். எல்லா மீனும் வந்து எல்லா ஸ்டாலும் வராட்டாலும் முக்கால்வாசி வந்துடும். ஒரு 10, 10:30க்கெல்லாம் அடுத்த வண்டி 2-3 வண்டி வந்துச்சுன்னா எல்லா ஸ்டாலும் வந்துடும். நமக்கு எது இஷ்டமோ அது மாதிரி பார்த்து வாங்கலாம். இந்த சூரை பார்த்திங்களா, நல்ல சூரை இது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கேரச்சூரைன்னு சொல்லுவாங்க.
இது பெரிய துண்டு போட்டு வச்சுருக்காங்க. இந்த துண்டு எல்லாமே 100 ரூபாய் துண்டு தான். அவ்வளோ பெரிய காஸ்ட்லி எல்லாம் கிடையாது. அதை சின்னதாக வெட்டினா இன்னுமே நல்லா துண்டு விழும் நமக்கு. பிள்ளைகளுக்கெல்லாம் அது முள் இல்லாத துண்டானால பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது சைடு ரோ. அந்த எல்லா ரோக்கும் பின்னாடி இருக்கிற அந்த சைடு பார்த்தீங்களா? இங்கேயுமே நிறைய மீன் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. இல்லை, இது எட்வின் அண்ணா கடை. இதுக்கு இந்த பக்கம் பார்க்குறது எல்லாமே அந்த லெஃப்ட் சைடு ரோ. பார்த்தீங்களா? மயில் கோலா, கோழியாமரல், இவங்க அது மட்டும் தான் வச்சிட்ருக்காங்க இந்த அம்மா. சின்ன சைஸு, பெரிய சைஸ் எல்லாமே இருக்குது. நம்ம ஒரு மீனுக்கு என்ன விலைன்னு கேட்டு பேரம் பேசி தான் வாங்கணும் இவங்கக்கிட்ட. இந்த சைடில் மினி அம்மா இருக்காங்க. மினி அம்மா பெரிய வங்கடை வச்சுருக்காங்க. காலையில் போனீங்கன்னா பார்த்து நல்ல மீனாக வாங்கலாம். எப்போவுமே காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.